தீயா பரவிக்கிட்டு இருக்கு பிரியங்கா மோகனுடைய அந்தரங்க வீடியோக்கள். எப்படி கசிஞ்சது? முதல் முறையா வாய் திறந்த பிரியங்கா மோகன் என்னதான் சொன்னாங்கன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தன்னை பொய்யா காட்டக்கூடிய சில ஏஐ உருவப்படங்கள்லாம் இருக்கு இல்லையா, சமூக வலைதளங்கள்ல பரவுறதா குறிப்பிட்டு நடிகை பிரியங்கா மோகன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்களையும் சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய பயனர்களையும் இதை பகிர வேண்டாம் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இது குறித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல பதிவிட்டிருக்க அவங்க, தமிழ் தெலுங்கு திரைப்படத்துறையில நான் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துட்டு இருக்கேன். எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் சரிவர பயன்படுத்திட்டு வந்துட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த போலி படங்களை பகிரவோ பரப்பவோ வேணாம். ஏஐ உடைய நெறிமுறைப்படி படைப்பாற்றலுக்காக பயன்படுத்தணுமே தவிர தகவல்களை பரப்புறதுக்காக இல்ல, தவறான விஷயங்களை கொண்டு வர்றதுக்காக இல்ல. நாம் உருவாக்குற எல்லாத்தையுமே பகிர்றத கவனமான நிலையில எடுத்துட்டு போகணும். நினைவூட்டத்தக்க அவங்களுடைய சமீபத்துல நடிகர்களுடைய பவன் கல்யாண் நடிப்புல வெளியான தெலுங்கு சூப்பர் ஹிட் படமான தொய்கால் ஹிம் அப்படின்ற படம் இருக்கு இல்லையா, அதுல இப்ப அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துலதான் வந்துட்டு அவங்க இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஏஐ அப்படின்ற தொழில்நுட்பத்தை நிறைய நல்ல விஷயங்களுக்கு கொண்டு வாங்க. கால் உடைஞ்சவங்க, தன்னால இயலாத சூழ்நிலையில இருக்கவங்களுக்கு ஒரு உருவம் கொடுக்கறது, அவங்கள அழகா மாத்தி பாக்குறது, அவங்களுடைய அந்த அன்பு, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வர்றது, நினைவுகளை தூண்டுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. பட் அப்படியே ஆப்போசிட்டா சம்பந்தமே இல்லாத மாதிரி மற்றவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துற மாதிரி ஆபாசனமான சித்தனைகள்லாம் கொண்டு வராதுங்க. அது தவறான ஒரு விஷயம், தவறான புரிதலையும் கொண்டு வருது. முடிஞ்ச அளவுக்கு சுத்தி இருக்க எல்லாருக்குமே நம்ம நல்ல மெமரிஸை கொண்டு வருவோம். டெக்னாலஜியை வந்து நல்ல விதமா பயன்படுத்தலாம். தேவையில்லாம இப்ப ஓஜில இருக்க ட்ரெண்டா இருக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்லிட்டு தவறுகளை மற்றவர்களுக்கு புகட்ட வேண்டான்றது தான் பிரியங்கா மோகனுடைய ஒரு வேண்டுகோளா இருக்கு. அவங்களுடைய நிறைய படங்கள் நாம தமிழ்ல பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.